விஜயாவோட மனசுக்குள்ள விஷத்தை புகுத்தின ரோஹிணி, ஸ்ருதி மீனாவுக்கு இடையில ஏற்பட போற விரிசல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் எவ்வளோ பட்டாலும் இந்த மீனா கொஞ்சம் கூட மாறவே மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப விஜயா கிட்ட அசிங்கப்பட்டாலும் மறுபடியும் அத்தை அத்தைன்னு சொல்லி போய் நிற்கிறதே வேலையாக போச்சு. அப்படிதான் விஜயா தெரியாத்தனமா எண்ணெய் வழுக்கி கீழே விழுந்து அவஸ்தைப்படும் போது மீனா அவங்களுடைய தோழிக்கு கால் பண்ணி என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதன்படி ஒத்தடம் கொடுத்தா சரியாகும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய தோழி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா அதை ஏற்பாடு பண்ணி அத்தை கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே நினைக்கும் போது முத்து வராரு. அப்போ முத்து, நீ இதை எடுத்துட்டு போனாலும் அதுக்கு உன்னதான் திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியா அப்படியே விஜயாவை போலவே நடிச்சு காமிச்சு மீனா கிட்ட போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தடுத்தாரு. ஆனால் இதை கேட்காத மீனா விஜயா கிட்ட ஒத்தடத்தை கொடுத்தாங்க. வழக்கம் போலவே விஜயா அதை வாங்காம திட்டி அனுப்பிட்டாங்க. உடனே மீனா அதை விஜயாவோட பக்கத்தில் வச்சுட்டு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மறுபடியும் வேற ஒரு மருந்து ரெடி பண்ணுறதுக்காக தயாராகும் போது கீழே விழுற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முத்து காப்பாத்திடுறாரு. அங்கே போன விஜயா ஒரு சில சூழ்நிலையால் மேலே இருந்த சப்பாத்தி மாவு கொட்டி அதாலேயே குளிச்சு போய் பேய் மாதிரி வந்து எல்லாரையுமே பயமுறுத்தி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா இதுக்குமே காரணம் மீனா தான் அப்படிங்கிற மாதிரியா திட்டுன நிலையில ஸ்ருதி மட்டும் விஜயாவோட முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி சொன்னபடியே அதை ஸ்டேட்டஸ்லேயே அவங்க வச்சுட்டாங்க. இதை பார்த்து ரோகிணி விஜயா கிட்ட போட்டு கெடுக்கிற விதமா ஸ்ருதி உங்களை எல்லார் முன்னாடியே எப்படி அசிங்கப்படுத்திட்டா பாருங்க, ஸ்டேட்டஸே எல்லாருமே பார்ப்பாங்க, அத்தோட உங்களுடைய நிலைமையை பார்த்து எல்லாருமே சிரிச்சு நக்கல் அடிச்சு பேசுவாங்க. இப்படி ஸ்ருதி பண்றதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் பின்னாடி இருந்து மீனா ஏதோ சொல்லி தான் அவ இப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரியா மீனா அண்ட் ஸ்ருதியை பிரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு விஜயா மூலியமாக பிளான் போடுறாங்க. அதன்படி ரோகிணி உசுப்பேத்துனதுனால கோவப்பட்ட விஜயா இதுக்கு உடனே ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை கூட்டிட்டு விஜயாவோட தோழி பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே டான்ஸ் ஆடுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டு அப்புறமா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில ஸ்ருதிக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ருதியோட அம்மாவை வர வைக்கிறாங்க. அங்கே ஸ்ருதியோட அம்மா வந்ததும் ஸ்ருதி பற்றி எல்லாத்தையுமே சொல்லி கொஞ்சம் கண்டிச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரி கோபமாக பேசுகிறாங்க. அத்தோட ரோகிணியும் இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மாவை உசுப்பேத்தி விட்டுட்டாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மா மீனாவை பார்த்து ரொம்பவே அசிங்கமாக பேசி திட்டிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட முத்து டைரக்டாகவே வீட்டுக்கு போயிட்டு ஸ்ருதியை பார்த்து சண்டை போடுறாரு. மேலும் மீனா, நீங்கள் அத்தையை ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு உங்கள் அம்மா இதுக்கு என்ன வந்து திட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே ஒரு பஞ்சாயத்தே போயிட்டு இருக்கு. இப்படி கலவரமாக நடக்கிற விஷயத்த எட்டி இருந்து பார்த்த விஜயா இப்போதான் மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் விஜயாண்டு ரோகிணி என்ன நினைச்சாலும் மீனாண்டு ஸ்ருதிக்குள்ள விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். பட் இதுக்கு இடையில இப்போது ஸ்ருதியோட அம்மாவும் வந்து சேர்ந்ததுனால கண்டிப்பாக அவங்களுமே மீனாவுக்கு குடைச்சல் கொடுக்க போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.